ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம்.
இந்த வீடியோ நேற்று சனிக்கிழமைக்கான வீடியோ. சனிக்கிழமை காலையில் ஃபோர் ஓ கிளாக்ல இருந்து சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி வரையும் நம்ம எப்படி பூஜை பண்ணோம் அப்படின்ற வீடியோ தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம்.
எப்பயுமே ஒரு வீட்டில் துளசி செடி இருக்கிறது ரொம்பவுமே சிறப்புங்க. ஏன்னா துளசி அப்படின்றது லக்ஷ்மி, விஷ்ணு பகவானுக்கும் லக்ஷ்மி தாயாருக்கும் உரியது அப்படின்னு சொல்லுவாங்க. துளசி ஒரு செடி இருந்தால் போதும், அஷ்ட லக்ஷ்மிகளும் நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் துளசி செடியும் இருக்கும். இந்த சைடு இருக்கிறது வந்து வில்வ மரம். கோயிலுக்கு போகும்போது வில்வம் பழம் இருக்குது பார்த்தீங்களா, அது கிடச்சிது. அதை எடுத்துகிட்டு வந்து சும்மா போட்டு விட்டேன். வருமா என்னென்னு டவுட்லேயே தான் வந்துட்டு போட்டது. ஆனால் அது பார்த்திங்கன்னா நல்லாவே வந்துட்டு அந்த செடி வந்து வளர்ந்துருச்சு. வில்வ மரம் நல்லா வளர்ந்துருச்சு. ஸோ அதையும் துளசி அம்மாவுக்கும் டெய்லியுமே விளக்கேற்றுற பழக்கம் இருக்குது. அதை வந்து உங்களுக்கு இன்றைக்கி செப்ரேட்டாக வீடியோ போடணும் அப்படின்றதுக்காக இன்றைக்கி நான் வந்துட்டு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன்.
ஒரு துளசி செடி வாங்கி வச்சாலே போதும். அதுவும் வந்து நீங்கள் துளசி செடி எப்போ வாங்கணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமையில் அந்த சுக்கிர ஓரை இருக்குது பாருங்களேன், மூணு வாட்டி வரும் சுக்கிர ஓரை. காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு வந்து எட்டு டு ஒம்பது வரும். இந்த மூணு டைமில் ஏதாவது ஒரு டைமில் துளசி செடி வாங்கிட்டு வந்து வைங்க. ஒரு துளசி செடி வாங்கினாலே போதுங்க. அதோட சீட்ஸ் விழுந்து விழுந்து அடுத்து பக்கத்தில் பக்கத்தில் நிறைய துளசி செடி ஆயிரும். அதே சுக்கிர ஓரையில் வீட்டில் உப்பு மஞ்சள் வாங்கி வைக்கிறது ரொம்பவுமே நல்லது. எப்பயுமே நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமாக இருந்துக்கிட்டே இருக்கும். பணக்குறை அப்படின்ற ஒரு பேச்சுக்கே இடம் இருக்காது. இதை வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற அடுக்கு மல்லி செடி. இது பார்த்தீங்கன்னா இப்போ சீசன் இல்லைங்களா, பார்த்தா நிறைய மொட்டு விட்டுருக்கு, நிறைய பூ பூத்துருக்கு. சரி, இதை வந்து நான் எடுக்கும்போது சரி உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்னு தான் இதையும் சேர்த்து வந்து வீடியோ எடுத்தேன். பாருங்கள் எவ்வளோ மொட்டு இருக்குது. இலையெல்லாம் கம்மிங்க, வெறும் குச்சி குச்சியாக தான் நிற்கிது. கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்த இடத்த எல்லா இடத்துலையுமே வந்துட்டு நிறைய மொட்டு நிறைய பூ வைக்குது. ஆனால் ஒன்றும் எடுத்தால் கூட அவ்வளோ கமகமான்னு இருக்கு பாருங்கள், எவ்வளோ மொட்டு இருக்குன்னு. ஒரு காம்புலேயே எவ்வளோ மொட்டு வச்சுருக்காங்க பாருங்களேன். அப்புறம் தக்காளி செடி, அதுலேயே ஒரு தக்காளி செடி வளர்ந்து அதில் ஒரு நாலஞ்சு பழம் பிடுங்கிட்டேன். இப்போ அதில் காயெல்லாம் வேறு நிறைய இருக்குது.
மல்லிகைப்பூ அப்படின்றது அது சீசனுக்கு அப் அப்போ அந்தந்த டைம் தான் நம்மளுக்கு நிறைய பூ கொடுக்கும். மற்ற டைமில் சும்மா இலை இலையாக தான் நிற்கும், பூலாம் இருக்காது. அந்த சீசன் டைம் நல்லா நிறைய பூ பூக்கும். இங்கே ஒன்று வச்சுருக்கேன்னா கீழே வந்து அந்த கேட் பக்கத்துலேயும் அங்கேயும் ஒரு மல்லிகைப்பூ செடி இருக்குது, அங்கேயும் ஒரு வில்வம் இருக்குது, அங்கே வேப்பிலை வேப்ப மரம் ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து இந்த சின்ன நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, சின்ன நெல்லிக்காய் மரம் இருக்குது, துளசி எல்லாமே கீழே இருக்குது. அதை ஒரு நாள் உங்களுக்கு வந்து விளாகாக உங்களுக்கு எடுத்து போடுறேன்.
இன்றைக்கி காலையில் நல்லா மனசு திருப்தியாக வந்து துளசி அம்மாவுக்கும் வில்வத்துக்கும் பூஜையை முடிச்சிட்டேன். இன்றைக்கான ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, சமயபுர மாரியம்மன் பச்சை பட்டினி விரதம் இருப்பாங்க இந்த காலகட்டத்தில். அதாவது இந்த பங்குனி மாதம் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதம் வந்து இருபத்தி எட்டு நாள் பச்சை பட்டினி விரதம் இருப்பாங்க.
எதுக்காக அப்படின்னா, தன்னோட பக்தர்கள், தன்னுடைய நம்பி வரக்கூடிய பக்தர்களோட வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக சிவனை நோக்கி இருபத்தி எட்டு நாட்கள் உண்ணாம பச்சை பட்டினி விரதம் இருக்கக்கூடிய அம்பிகை தான் சமயபுரத்து மாரியம்மன். நம்ம கடவுளுக்காக விரதம் இருப்போம், ஆனால் கடவுள் வந்து நம்மளோட பக்தர்கள், நம்மளுக்காக மக்களுக்காக விரதம் இருக்கக்கூடிய அம்பிகை தான் சமயபுரத்து மாரியம்மன்.
இந்த காலகட்டத்தில் இந்த இருபத்தி எட்டு நாளுமே அம்பிகைக்கு நெய்வேத்தியம் படைக்க மாட்டாங்க. ஒன்லி இந்த இளநீர், அப்புறம் கரும்புச்சாறு, இந்த மாதிரி மட்டும்தான் அம்பாளுக்கு நெய்வேத்தியம் படைப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த இருபத்தி எட்டு நாட்குள்ளே வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் அம்பாளுக்கு பூச்சொரிதல் விழா நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அம்பிகையோட அழகை வர்ணிக்கலாமா? விக்ரம சிம்மாசனத்தில் ஆயிரம் கோடி சூரிய பிரகாசத்துடன் தங்க திருமுடியோடு சிவந்த மேனியுடன் நெற்றியில் வைரப்பட்டை ஒளி வீச வைர காதணிகள் வைர மூக்குத்திகள் மின்ன சூரிய சந்திரனைப் போல ஜொலிக்கக்கூடிய கண்கள், அன்னைக்கு அன்னையாய் ஆதி முதல் ஆதார சக்தியாய் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்காக தான் பச்சை பட்டினி விரதம் இருந்து தன் பக்தர்களை காப்பேன் என்ற சத்திய திருமேனியோடு மாதுள மேனியவளாக மஞ்சள் உடை உடுத்தி மக்கள் தனக்கு சாற்றக்கூடிய பூக்களை அனைத்தையும் பூச்சுரிதலாக ஏற்றுக்கொண்டு நம்முடைய தீவினைகளை அகற்ற இந்த காலகட்டத்தில் அம்பிகை பச்சை பட்டினி விரதம் இருப்பவள். மிக உயரமான சிதை ரூபத்தில் காட்சி கொடுக்கக்கூடிய அம்பிகை சமயபுரத்து மாரியம்மன். தன்னுடைய பக்தர்களுடைய வேண்டுதல் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக இருபத்தி எட்டு நாட்கள் சிவனை நோக்கி பச்சை பட்டினி விரதம் இருக்கக்கூடிய அம்பிகை.
சமயபுரத்தாளே சாம்பிராணி வாசகியே.